ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது நம்ம ஆறு பப்பிகள் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்த பப்பிகள். வெளியே விட்டேங்க, அதுங்க விளையாடவே மாட்டேன்ருச்சுங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஆகும். ஒரு சில பேர் வந்து இதை தனியாக வைங்க, நாய் கடிச்சிரும், பெரிய டாக் வந்து சின்ன குட்டிகளை கடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு. ஏன்னா இதுகளை வைக்கிறதுக்கு கேஜ் இல்லைங்க என்கிட்ட. ஆல்ரெடி ஒரு சின்ன கேஜ் இருக்குது, அதில் ஒரு நாலு குட்டிகளை வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த குட்டிகளை அவங்களோட விட முடியாது. ஏன்னா அது ரொம்ப சின்ன கேஜு, இவங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. அதனால் வந்து அந்த கேஜில் வைக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று டாக்டர்கிட்ட இந்த இவங்களுக்கு இருக்கிற இந்த ஸ்கின் அலர்ஜிக்கெல்லாம் வந்து மெடிசன் கேட்டிருந்தேன், கொடுத்தாங்க. அது வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் ஒரு மூடி ஊற்றி அந்த புண்ணு இருக்கிற இடத்துலலாம் தடவ சொல்லியிருக்காங்க. இந்த மருந் மருந்து வந்து நல்ல ரிசல்ட்டுங்க. நான் ஆல்ரெடி ரெண்டு பப்பிகளை ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து குளிக்க வச்சுட்டு நேற்று தான் அவங்க ஹாஸ்பிட்டலெல்லாம் குளிக்க வச்சுருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி இந்த ம மெடிசனை போட்டு விட சொன்னாங்க. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் குளிக்க வச்சுட்டு இந்த மெடிசனை போட்டு அப்படியே விளையாட விட்டுறணுங்க. சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம்லேயே இந்த மெடிசன் வந்து நல்லா கேட்குது. காதில் படக்கூடாது, யூரின் மோஷன் போகிற இடத்துல கண்ணில் படாமல் துடைக்க சொன்னாங்க, துடைச்சிட்டேங்க. நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லது பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல மறுவாழ்க்கை நம்ம கொடுக்கணுங்க. கண்டிப்பாக அதை வந்து அவங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே என்னெல்லாம் பண்ணுறேன்னு போடுவேன். இவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து இப்போதைக்கு செர்லாக்கு தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க இன்னுமே எதுவுமே சாப்பிட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு இல்லாமல் இருந்ததுனாலே என்னன்னு தெரில, அநியாயமாக நாலு குட்டிகள் இறந்துட்டாங்க. இப்போ இவங்கள்ட்ட ஆறு பேர் இருக்கும். அதில் ஒருத்தன் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்கான். பட் ரெக்கவர் ஆயிடுவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இவங்க இந்த ஸ்கின் அலர்ஜிலேருந்து வெளியே வரணும். லூஸ் மோஷன் இவங்களுக்கு கண்டினியூவாக போய்கிட்டே தான் இருக்குது. ஒன்று ஒன்றா தாங்க நான் ரெடி பண்ணணும். எல்லாத்துக்குமே பணம் தாங்க பிரச்சனை. முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழந்தைகளை நம்ம நல்லபடியாக ரெடி பண்ணி ஒரு மாதம் கழித்து இவங்களுக்கு வேக்சின் போடணும். இவங்க மனசளவுலையும் உடம்பளவுலையும் ரொம்ப நொந்து போயிருக்காங்க. அவங்கள நம்ம ரெடி பண்ணணும். பாவங்க, பச்சை குழந்தைங்க, இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்குள்ளே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கேஜ் வாங்கி இவங்களை தனியாக வச்சு பராமரிக்கலான் இருக்கேன். ஏன்ட்டா என்னட்ட இருக்கிற எல்லா பப்பிகளுமே வந்து பெரிய பெரிய பப்பிகள், நோய்வாயிட்ட நோய்வாய்ப்பட்டது, அடிப்பட்ட பப்பிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதனால் வந்து இந்த குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா இவங்களை தனியாக ஒரு கேஜில் வச்சு பராமரிக்கணும். இந்த குழந்தைகளுக்கு ஒரு கேஜ் வாங்கணுன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வருங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய கேஜாக வாங்கணும். ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. அது ரொம்ப சின்ன கேஜுங்க. அப்புறம் இவங்களுக்கு வேக்சின் எல்லாம் போடணும். தொடர்ந்து இவங்களுக்கு ஒரு மாதம் பராமரிப்பு கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் இவங்க ஆறு பேரையும் காப்பாற்ற முடியும். முடிஞ்சவங்க பண உதவி பண்ணுங்கள்.